மின்னல் மின்னும் இரவு. குட்டி குரங்கும் அதன் அம்மாவும் பழைய மரத்தின் மேல். திடீரென கடும் காற்றில் கிளை முறிகிறது. குட்டி கீழே விழுந்து தனியாகிறான். குட்டி குரங்கு மழையில் நனைந்து நடுங்குகிறான். சுற்றிலும் யாரும் இல்லை. அவன் மரத்தின் கீழ் தண்ணீரில் தன் முகத்தை பார்த்து அழுகிறான். பல நாட்கள் அவனுக்கு உணவு கிடைக்கவில்லை. அவன் பழம் தேடி குப்பைகளில் தேடுகிறான். ஒரு பெரிய குரங்கு அவனை தள்ளிவிட்டு பறிக்கிறான். அவன் ஒரு சிறிய காயமடைந்த மான்குட்டியை பார்க்கிறான். தன் பசியை மறந்து அதற்கு இலைகளைக் கொண்டு வந்து வைக்கிறான். சில நாட்களுக்குப் பிறகு அவன் தன்னால் சாப்பாடு தேடக் கற்றுக்கொள்கிறான். மழையில் மீண்டும் மரம் ஏற முயற்சிக்கிறான். ஒரு நாள் அவன் தூரத்தில் ஒரு பழைய மரத்திலிருந்து ஒரு குரல் கேட்கிறான். அவன் அம்மாவின் குரல். அவன் உடனே ஓடுகிறான். காயம் இருந்தாலும் நிறுத்தவில்லை. அவன் மரத்தின் அடியில் வந்து அம்மாவை பார்க்கிறான். அவர்கள் ஒருவரையொருவர் கட்டியணைக்கிறார்கள். மழை நின்று சூரிய ஒளி படுகிறது. இருவரும் மாலைச் சூரிய ஒளியில் அமர்ந்திருக்கிறார்கள்.